நோன்பு நோற்கும் நிய்யத்து. நவையத்து சௌம அதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சுன்னத்தி லில்லாஹி தஆலா. நவையத்து சௌம அதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சன்னத்தி லில்லாஹி தஆலா. பொருள்: இந்த வருடத்தின் கடமையான நோன்பை நாளை முழுவதும் அல்லாஹுக்காக நோன்பை நோற்பதாக நிய்யத்து வைத்தேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நோன்பு திறக்கும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம லக ஸம்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து. அல்லாஹும்ம லக ஸம்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து. பொருள்: அல்லாஹ்வே, உனக்காக நோன்பு நோற்றேன், இன்னும் நீ அளித்த உணவைக் கொண்டே நோன்பு திறந்தேன்.
ரமலான் மாதத்தின் முந்தைய பத்தில் ஓதும் துஆ. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக.
இரண்டாம் பத்தில் ஓதும் துஆ. அல்லாஹும்ம அஃபிர் லனா துனூபனா வ ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஃபிர் லனா துனூபனா வ ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். பொருள்: அல்லாஹ்வே, அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய எல்லா தவறுகளையும் எங்களுக்கு மன்னிப்பாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிந்தின பத்தில் ஓதும் துஆ. அல்லாஹும்ம அதிக்னா மினன் நாரி வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அதிக்னா மினன் நாரி வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். பொருள்: அல்லாஹ்வே, அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சொர்க்கத்திலும் நுழையச் செய்வாயாக. குறிப்பு: மேற்கண்ட மூன்று துவாக்களையும் எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுவது சிறந்தது. மற்ற துவாக்களுடன் சேர்த்தும் ஓதலாம்.